பொதுவாக இந்த மாதிரி பாடல்களை ஆரம்ப காலங்களில் மலேசியா வாசுதேவன் பாடுவார் ரஜினிக்கு. அது ரஜினியே பாடுற மாதிரி தான் இருக்கும். மலேசியா வாசுதேவன் குரலும் ரஜினியோட குரலும் 98% வந்து சிமிலராக இருக்கும் பாட்டு பாடும்போது. அந்த தலைவர் வந்து என்னன்னா, அவர் முதல் முதலாக திரையில் பாடின பாட்டு வந்து superstar rajinikanth நடிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிற படம் coolie. இந்த படத்துல வந்து ஆக்சுவலா வந்து ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் அவர் படத்துக்கு முதல் அந்த அறிமுக காட்சிங்கிறது ரொம்ப முக்கியமா இருந்தது. அதாவது 80கள் இறுதி, 90கள், இந்த 2000 இந்த காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா ரஜினி படங்கள்ல ரொம்ப முக்கியமானது அறிமுக காட்சி. அந்த அறிமுக காட்சி பெரும்பாலும் ஒரு சூப்பர் ஹிட் பாடலோட வந்து தொடங்கும். ஒரு மாசான பாட்டு, அதுக்கு தலைவரோட டான்ஸு அப்படி வந்து தொடங்கும். அதுதான் அவர் படங்களுடைய ஃபார்முலாவா இருந்தது. இப்போ இந்த சமீப நாட்களை குறிப்பா வந்து ஜெயிலர்ல வந்து அந்த ஃபார்முலா டோட்டலா மாத்திட்டாங்க. அதை ரஜினிக்கு அறிமுக பாட்டு கிடையாது. அதே போல அந்த மாஸ் என்ட்ரி அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லாம ரொம்ப இயல்பான ஒரு காட்சிகளை வந்து வச்சு அதை ஒரு வேற மாதிரி ஒரு ட்ரெண்டை வந்து அவங்க மாத்திருக்காங்க. ஆனா இந்த கூலிங்கிறது வந்து திரும்ப ரஜினியோட அந்த 80ஸோட இறுதி காலங்கள்லாம் எப்படி இருந்தது, எப்படி தளபதி படத்துல ஒரு மாசா வந்து அந்த சாங்ல அவர் அறிமுகமாவார் ரக்கமா கையத்தட்டுன்னு, அந்த மாதிரி ஒரு மாசான ஒரு சாங்கோட தான் இந்த coolie படத்தோட அந்த துவக்க காட்சியே இருக்கு அப்படின்னு இப்போ லேட்டஸ்டா வந்து தகவல் வெளியாகி இருக்கு. குறிப்பா அந்த அறிமுக காட்சிக்கான பாட்டை வந்து அவங்க எடுத்து முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் செய்தி. பொதுவாக இந்த மாதிரி பாடல்களை ஆரம்ப காலங்களில் மலேசியா வாசுதேவன் பாடுவார் ரஜினிக்கு. அது ரஜினியே பாடுற மாதிரி தான் இருக்கும். மலேசியா வாசுதேவன் குரலும் ரஜினியோட குரலும் 98% வந்து சிமிலராக இருக்கும் பாட்டு பாடும்போது. அந்த தலைவர் வந்து என்னன்னா, அவர் முதல் முதலாக திரையில் பாடின பாட்டு வந்து மணப்பாறை மாடு கட்டி அப்படிங்கிற பாட்டை தம்பிக்கு அந்த ஒரு படத்துல ஒரு சீன்ல ஒரு 4 வரி பாடுவார். அந்த வாய்ஸை வந்து நீங்க மலேசியா வாசுதேவன் வாய்ஸ் கூட கம்பேர் பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பாடுற மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் வந்து ஆரம்ப காலங்கள்ல ரஜினி படங்கள்ல மலேசியா வாசுதேவன் தான் அவருக்கு துவக்க பாடல் பாடுவாரு. குறிப்பா முரட்டுக்காலையில பொதுவாக என் மனசு தங்கம்லாம் கேட்டீங்கன்னா ரஜினியே பாடுற மாதிரி தான் இருக்கும். அதே போல காளி படத்துல ஒரு பாட்டு வரும், அடி ஆடு பூங்கொடியன்னு. அந்த பாட்டு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது ரஜினி தான் பாடுறாருன்னு நீங்க சொல்றீங்க, அப்படி இருக்கும். அதன் பிறகு ஒரு கட்டத்துல எஸ்பிபி வந்துட்டார். எஸ்பிபி தான் ரஜினிக்கு வந்து அந்த அறிமுக பாடல் பாடுவார். ஆனா இப்போ இந்த இருவருமே இல்லை. அது வந்து ரஜினிக்கு மட்டும் இல்ல, ரஜினி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய இழப்பு, பெரிய ஏமாற்றம் தான். இருந்தாலும் வந்து அது நடப்பதை யாரும் தடுக்க முடியாது இல்லையா? இந்த படத்துல எஸ்பிபி மலேசியா இல்லாம வேற ஒருத்தர் வந்து ரஜினிக்கு அந்த அறிமுக பாட்டை பாடியிருக்காரு. அது எப்படி இருக்குன்றது படம் வந்தால் தான் தெரியும். coolie படத்தினுடைய 4வது கட்ட படப்பிடிப்பு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அது போற வேகத்தை பார்த்தா வெகு விரைவிலேயே வந்து படப்பிடிப்பு முடிஞ்சிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
இந்த படம் வந்து எப்போன்னா ரஜினியுடைய 50ஆம் ஆண்டு அந்த பொன் விழா இருக்கு இல்லையா, இந்த பொன் விழாவை கொண்டாடுகிற ஒரு அம்சமா இந்த படத்தை வெளியிட திட்டமிட்டு இருக்கு சன் பிக்சர்ஸ். சரி, அந்த பொன் விழா ஆண்டு எப்போ வருதுன்னா அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி ரஜினி அவர்கள் இந்த திரையுலகுக்கு வந்து 50 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அந்த ஆண்டு முழுவதும் ரஜினியுடைய அந்த பொன்விழாவை கொண்டாடுகிற விதமாக அந்த ஆண்டில் மட்டும் ரஜினியுடைய 2 படங்கள் வெளியாக போகின்றன. ஒரு படம் இந்த coolie, அடுத்த படம் ஜெயிலர் 2 அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க சன் பிக்சர்ஸ். இது இல்லாம ரஜினியோட பொன் விழாவை கொண்டாடுற விதமா ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த 2025ங்கிறது ரஜினி ரசிகர்கள் மட்டுமல்ல, பொதுவாக திரையுலக ரசிகர்கள் அத்தனை பேருமே மறக்க முடியாத ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க ரஜினிக்கு நெருக்கமான அந்த திரைத்துறையினர். அதே போல திரையுலகில் பலரும் ரஜினிக்கு விழா எடுக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வத்தோட தான் இருக்காங்க. ஏன்னா ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆதங்கமே என்னன்னா, என்னடா இது கண்டவனுக்கெல்லாம் விழா எடுக்கிறாங்க, இவர் எவ்வளவு பெரிய சாதனை பண்ணியிருக்காரு, எத்தனை விருதுகள் வாங்கியிருக்காரு, எவ்வளவு பெரிய மரியாதை அவருக்கு கிடைக்குது, போற இடமெல்லாம் ஒரு மகாராஜாவுக்குரிய மரியாதை தராங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுல இந்த சினிமாக்காரங்க மட்டும் ஒரு சின்ன விழா கூட எடுக்கல, அவருக்கு எந்த பாராட்டு விழாவும் நடத்தலையே அப்படின்னு ஒரு ஆதங்கம் ரஜினி ரசிகர்களுக்கு இருக்கு. அது வந்து இந்த திரைத்துறையினருக்கு புரியாம மட்டும் புரியாம இல்லை, அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கு. நான் விசாரிச்ச வரைக்கும் திரைத்துறையில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கிற பலரும் சொன்னது என்னன்னா, சார் நாங்க என்ன கேட்காம இருக்கோம், நாங்க ஒவ்வொரு முறை கேட்கும் போதும் அவர் வந்து இப்ப வேண்டாம் பேசாம இருங்க அப்படின்னு சொல்றாரு. அதுலயும் இந்த தாதா சாஹேப் பால்கே விருது அவருக்கு கொடுத்த உடனே தமிழ் திரையுலகம் சார்பில் அவருக்கு மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு தான் வந்து நாங்க விரும்பினோம். இளையராஜாவுக்கு எப்படி அவரது அந்த 1000வது படத்துக்கு நடத்தணுமோ அதே போல ரஜினிக்கும் வந்து ஒரு பெரிய விழா நடத்தணும்னு எங்களுக்கு ஆசை இருக்கு. அது தொடர்பாக வந்து அவர்கிட்ட பல முறை பேசியிருக்கோம். அவர் வந்து பொருத்தமான டைம் வரட்டும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பொருத்தமான நேரம் வரும்போது இந்திய திரையுலகமே பிரமிக்கிற அளவுக்கு ஒரு பிரமாதமான விழாவை நாங்கள் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அநேகமா அந்த விழாங்கிறது அடுத்த ஆண்டு 2025 நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சூப்பர் ஸ்டார் அவர்களை பற்றிய எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.